யாருக்கெல்லாம் கதை பிடிக்கும்? எனக்கு பிடிக்கும்.
Hi sir family, welcome back to our channel. நான் தான் அது. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சீரிஸ் என்னன்னா என்னுள் நீயடி எபிசோட் 10 தான் பார்க்க போகிறோம். இந்த சீரிஸை நான் கெமிஸ்ட்ரி மிஸ் சொல்ல மாதிரி சொல்ல போகிறேன். வாங்க ஸ்ட்ரேட்டாக கதைக்குள்ள போயிடலாம். அவன் என் இடுப்பு பிடிச்சா அவளோட தொடுதல் என் மேலே படுறப்போ அந்த தருணம் ரொம்ப அமைதியாகவும் ஒரு விதமான சேஃபான ஒரு உணர்வும் கொடுத்தது. அது ஏன் அப்படி ஒரு ஃபீல் கொடுத்ததுன்னு எனக்கு சத்தியமா தெரியும். ஆனால் ஒன்னே ஒன்று சொல்லணும், எனக்கு என்னோட அம்மாவோட டச் ஞாபகமே இல்லை. அது எனக்கு டோட்டலாக மறந்து போச்சு. ஆனால் இவன் என்னை டச் பண்ணுறப்போ என்னோட ஹார்ட் பீட் பயங்கரமாக ரைஸ் ஆச்சு. ஒரு விதமான புதுவிதமான ஃபீலை கொடுத்தது. நானும் ஓர கண்ணால அவளை பார்த்தேன்னா அவளோ என்னை கட்டி பிடிச்சிட்டு அழகா கியூட்டா தூங்கிட்டு இருந்தா. ஸோ நான் அவ கையை எடுத்துட்டு கொஞ்சம் நவுந்து படுத்தனா அது வரைக்கும் நல்லா தூங்கிட்டு இருந்தவ நான் கையெடுத்து அவன் மேல வச்ச உடனே டக்குன்னு முழிச்சுக்கிட்டா. கெமிஸ்ட்ரி மிஸ், என்னை விட்டு தள்ளி போவாதீங்க, என்னை தனியா விட்டு போவாதீங்கன்னு சொல்லி என்னை கட்டி பிடிச்சாளா. அப்ப நான் அவகிட்ட ஓகேடின்னு சொல்லிட்டு நானுமே அவளை ஹக் பண்ணிட்டு படுத்துட்டேன். மார்னிங் வேக்கப் ஆனா இயர்லியாவே அவள் சாரி கட்டிட்டு இருந்தா. சாரி கட்டி முடிச்சுட்டு பொட்டு வச்சுட்டு அதுக்கு கீழே குங்குமம் வச்சுட்டு இருந்தாளா. அப்போ நான் அவகிட்ட இல்லை எதையோ மிஸ் பண்ணிட்ட மாதிரி தெரியுதுன்னு கேட்டேன். அதுக்கு அவ எதை மிஸ் பண்ணிட்டேன்னு கேட்டாளா. பூடி சாரி கட்டியிருக்க, குங்குமம் வச்சிருக்க, செயின்லாம் போட்டிருக்க, பூ மட்டும் மிஸ் ஆகுது, ஏன் தலையில வச்சுக்கலன்னு கேட்டேன். அதுக்கு அவ அதை வாங்கி தரதா நீ இருக்கேன்னு சொல்லிட்டு அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருந்தாளா. நான் டக்குன்னு பூ கடைக்கு போயிட்டு 3 முழம் பூ கேட்டு அங்கேருந்து வாங்கிட்டு வந்தவ கையில கொடுத்தனா. அப்போ என்கிட்ட டியர் ஹஸ்பண்ட், கையில பூ கொடுத்தா பத்தாது, பொண்டாட்டி தலையில வச்சு விடுறதில்லைன்னு சொல்லிட்டு அவ திரும்பினாளா. நானும் செல்ல பொண்டாட்டி தலையில அந்த பூவை வச்சு விட்டேன். அப்புறம் அவ என்கிட்ட 3 முழம் போதுமான்னு கேட்டா. நான் அதுக்கு அவகிட்ட இப்போதைக்கு 3 முழம் போதும், ஒரு 2 இயர்ஸ் வெயிட் பண்ணு, ஒரு கூட நிறைய பூ வாங்கிட்டு வந்து கட்டில் முழுக்க அலங்கரிச்சு அது மேல அவனை படுக்க வச்சுன்னு சொல்ல வரதுக்குள்ள என் வாய் மேல விரல வச்சு கோவிலுக்கு போ, இப்படி இல்லாம பேசுறதுன்னு கேட்டா. இப்ப நான் அவகிட்ட நானும் கோயிலுக்கு வரட்டுமான்னு கேட்டேன். அதுக்கு அவ என்ன ஒரு மாதிரி பார்த்தாளா. நான் அவகிட்ட கோவிலில் போகிற பொங்கல் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதான் சாப்பிட்றதுக்காக வரேன்னு சொன்னேன்னா. அப்போவ இல்லை அதை விக்கிரகங்களுக்கு படைச்சிட்டு அப்புறம் தான் கொடுப்பாங்க, உனக்கு ஓகேவான்னு கேட்டா. அதை கேட்ட உடனே என் முகம் வாடி போச்சு. அதுக்கப்புறம் அவ ஓகே ஓகே, மூஞ்சி அப்படி வைக்காதீங்க, போங்க போய் குளிச்சுட்டு வாங்கன்னா. ஸோ நானும் குளிச்சுட்டு ரெடியாகி வந்தேனா. நான் சுடி போட்டிருக்கு பார்த்து சாரி கட்டிட்டு வரலான்னு கேட்டா. அதுக்கு நான் அவகிட்ட வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி எந்த கோவிலுக்கு போகலான்னு கேட்டாங்களா. நான் கிட்ட பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போகலான்னு நினச்சேன், பட் நீங்கள் வரதால பிளான் சேஞ்ச் ஆயிடுச்சு, நம்ம ஒரு அட்லீஸ்ட் 5 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருக்கிற கோவிலுக்கு அது போயிட்டு வரலான்னு சொல்லி நாங்களும் கோவிலுக்கு கிளம்பி போனோம். தென் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோமா. ஆல்மோஸ்ட் மணி 8 ஆச்சு. இவன் வீட்டுக்கு வந்து கிளம்பி ஸ்கூலுக்கு போவான்னு பார்த்தா டக்குன்னு கிச்சனுக்குள்ளே போனான். ஏய் என்ன கிச்சனுக்குள்ளே போகிறேன்னு கேட்டேன். அதுக்கு அவன் இன்னைக்கு ஒன்றும் இன்னைக்கு உங்களோட ஸ்பெஷல் கிளாஸ் இல்லைல்லன்னு கேட்டா. அப்போ நான் கேட்டேன் இல்லையே என்ன, தென் வெயிட் பண்ணுங்க வரேன்னு சொல்லிட்டு எனக்காக பொங்கல் செஞ்சு எடுத்துட்டு வந்து கொடுத்தா. அவகிட்ட என்ன திடீர்னு கேட்டேன்னா அதுக்கு அவ இல்லை கோவிலில் பொங்கல் வேணும்னு கேட்டீங்க, அந்த அளவுக்கு என்னால் டேஸ்ட்டாக பண்ண முடியாது, ஆனாலும் ஏதோ என்னால் முடிஞ்சுன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கொடுத்தாளா. அதை வாங்கி சாப்பிட்டனா. அப்போ அவ எப்படி இருக்குன்னு கேட்டா. எப்படி இருக்கா, அந்த நெய் வாசம், இந்த முந்திரி பாதாம், அப்புறம் ஸ்வீட் அடி பொலியான செம்மையா இருக்குடி, கூடவே கிஸ்மிஸ் போட்டிருக்கலான்னு கேட்டேன்.
அதுக்கு அவ இது ஒன்றும் கேசரி இல்லை, அல்வாவும் இல்லை, இது பொங்கல், பொங்கல்னா இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு, ஓகே எனக்கு டைம் ஆயிடுச்சு, காலேஜ் ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குது, ஃபிசிக்ஸ் மிஸ் வராங்க, நான் போகிறேன்னு சொல்லிட்டு அவ்வளோ கிளம்பி போனான். ஸ்பெஷல் கிளாஸ் முடிச்சுட்டு என்னை மீட் பண்ண லேபுக்கு வந்தாளா. என்னடின்னு கேட்டேனா, அதுக்கு அவ என்கிட்ட இல்லை பொங்கல் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டா. நல்லா தாண்டி இருக்கு, என்ன போனாங்க. இல்லை நான் உங்களுக்கு பொங்கல் வாங்கி கொடுத்துட்டேன், எப்போ நீங்கள், அதுக்கு அவ எப்போ நீங்கள் எனக்கு வைனோ அப்பமும் வாங்கி தருவீங்கன்னு கேட்டாளா. அப்போ நான் அவகிட்ட ஒன் டே உனக்காக அதை வாங்கி தரேன்னு சொன்னாங்க. நானும் அதை கேட்டு ஹாப்பியான, அவளும் அதை கேட்டு சிரிச்சிட்டு சரி ஓகே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க, நான் போய் பின்னாடி உட்காரன்னு சொல்லிட்டு அவள் பிளேஸ்க்கு அவள் போனான். அன்னைக்கு ஸ்பெஷல் கிளாஸ் முடிச்சுட்டு ரொம்ப டயர்டாக வந்தாளா. அப்போ நான் அவ கேட்டேன் ரொம்ப டயர்டாக இருக்கேன், நான் ஏதாவது செஞ்சு தருவான்னு கேட்டேன். அதுக்கு அவ வேணாம் வேணவே வேணாம், நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா சாப்பிட்றேன்னு சொன்னால. அப்போ நான் அவ கேட்டேன் அட்லீஸ்ட் நான் ஒரு ஆம்லேட்டாவது போட்டு தரேன்னு கேட்டேன். அதுக்கு ஓகேன்னு சொன்னால. சரி ஓகே, வெள்ளை கருவில் போட்டுமா இல்லை மஞ்சள் கருவில் போட்டுமான்னு கேட்டேன். ஏன்னா அவளுக்கு சம்டைம் எல்லோ பிடிக்காது, ஒயிட் தான் பிடிக்கும். ஏன்னா சம்டைம் அவள் எல்லோ கருவை சாப்பிடவே மாட்டா, வெள்ளை கருவை மட்டும் தான் சாப்பிடுவா. ஸோ நான் அவகிட்ட கிளியராக கேட்டேனா, அப்போ ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டு எனக்கு வெள்ளை கரு தான் வேணும்னா. அப்போ நான் அவ கேட்டேன் நீ உண்மையிலே எக்கை தான் சொல்றியான்னு கேட்டேனா. அப்போ என்னை பார்த்து ஒரு மாதிரி சிரிச்சா. அந்த தருணம் எனக்கு செம்ம கோவம் வந்து அவளை பார்த்து முறைச்சி டக்குன்னு முட்டி போடுன்னு சொன்னானா. அவளுமே முட்டி போட்டா. அப்போ நான் பக்கத்துல போய் என்ன கேட்டேன் என்ன கேட்டேன்னு கேட்டேனா. அதுக்கு அவ இல்லை வெள்ளைக்கருவு இப்படி சர்வ் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா நான் கொஞ்சம் ப்ரிப்பேராக இருந்திருப்பேன்ல, இங்கே வேணாம் வேணா பெட்டில் சாப்பிட்டுமான்னு கேட்டாளா. அப்போ நான் தலையில தட்டி வயசுக்கு ஏற்ற மாதிரி பேசுறேன்னு சொல்லிட்டு வெள்ளை மஞ்சள் சேர்ந்து ரெண்டு கருவையும் வச்சு ஆம்லேட் போட்டு வந்து கொடுத்துட்டு இதை இன்னைக்கு படின்னு சொல்லிட்டு நான் போய் படுத்து தூங்கிட்டேன். பைபிள எப்போ பாரு 18 ப்ளஸ்லேயே இருக்கு. அப்படியே எக்ஸாம் ஸ்டார்ட் ஆச்சு. ஆஃப் இயர்லி முடிஞ்சதுக்கப்புறம் லீவில் அவங்க அம்மா வீட்டுக்கு அடுத்ததா ஹாஃப் இயர்லி லீவ் முடிஞ்சு ஸ்கூல் ரீஓப்பன் ஆனோடனே அவ்வளோ ஒரு நாள் ஸ்கூல்ல ஒரு பொண்ணு வேக வேகமா ஓடி வந்து கெமிஸ்ட்ரி மிஸ், கெமிஸ்ட்ரி மிஸ், ஸ்கூலோட எஸ்பிஎல் இல்ல ரொம்ப கோவமா சென்டான் ஸ்கூல் எஸ்பிஎல் லீடரை அடிக்க போறாங்க, சீக்கிரம் வாங்களேன் என்னன்னு வந்து கேளுங்கன்னு சொல்லி அவ சொல்லிட்டு ஓடினா. தென் உடனே நானுமே கேட்டுக்கிட்டு போனேன். ஆனா அங்க ஆதி ஆப்போசிட்டா ஸ்கூலுக்கு இது எல்லாத்தையுமே டீச்சர்ஸ் ஹேண்டில் பண்ணிப்பாங்க, இது நம்ம ஹேண்டில் பண்ணிக்க வேண்டியதே கிடையாது. உடனே அவங்க கிளாஸுக்கு போங்கன்னு சொல்லி எல்லா ஸ்டூடெண்ட்டையும் மிரட்டி அங்கிருந்து போக சொன்னான். அப்போ அங்க இருந்தவங்க சென்டான் ஸ்கூல் கேர்ள்ஸ் இப்படியே பண்ணிட்டு இருப்பாங்க, நம்ம எல்லாரும் பொத்திக்கிட்டு போனோம்ல, நீ எல்லாம் என்ன இந்த ஸ்கூலோட எஸ்பிஎல், வினோ என் ஃப்ரெண்டு, நான் கண்டிப்பா கேட்பேன்னு சொல்லி காவியா பயங்கரமா கத்திக்கிட்டு இருந்தா. அப்ப நான் காவியாவை பிடிச்சி அவ உனக்கு மட்டும்தான் ஃப்ரெண்டா, எனக்கு ஃப்ரெண்டு இல்லை, எனக்கு தெரியும் என் ஃப்ரெண்டை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு. காவியா அமைதியா இரு காவியா, எதுவும் பேசாத, முதல்ல நீ கிளம்பு, நீ வான்னு சொல்லி காவியாவை இழுத்துட்டு போய் கிளாஸ்க்குள்ள போட்டு பூட்டினா. மற்றவங்க எல்லாரையும் உடனே இங்கேருந்து கிளம்புறீங்களா, இல்லை என்கிட்ட அடி வாங்கி சாப்பிட்றீங்க, மரியாதையை கிளம்பி ஓடிருங்கன்னு சொல்லி எல்லாரையும் திட்டினா. ஆதி போஸ்டட் ஆகி திட்டின உடனே அங்க இருந்தவங்க எல்லாரும் கலைஞ்சு போக ஆரம்பிச்சாங்க. அவ திட்டுறதை பார்த்துட்டு ஏதோ கோவப்பட்டு இவனும் ஓட போறான்னு நினைச்சிட்டு நான் ஆதிய உடனே லேப்க்கு வான்னு சொல்லி அவ அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டேன்னா அதுக்கு வேன்ட்டேன் என்னை பார்த்தா சண்டைக்காரி மாதிரி தெரியுது, நான் ஒன்றும் யார்ட்டையும் சண்டை போடல, அவங்க எல்லாரையும் கிளாஸுக்கு தான் அமுச்சு விட்டேன்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்தா. நான் அவகிட்ட சரி ஓகே என்ன பிரச்சனை, வினு அப்படிலாம் இல்லையே, டக்குன்னு கை நீட்டுறவ கிடையாது, அவ எல்லாத்தையும் யோசிச்சு நிதானமா முடிவெடுப்பா, அவ உன்னை விட பயந்த சுபாவம், என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்டேன்னா மிஸ் எனக்கு தெரிஞ்சு அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ இருக்கு, நாம தான் அதை மிஸ் பண்றோம், ஏதோ இருக்கு. ஓகே மிஸ் இன்னைக்கு லேட்டாக தான் நான் வீட்டுக்கு வருவேன், டைம் இல்லைனாலும் சொல்ல முடியாது, நான் அடுத்தவங்கள போய் பார்த்துட்டு வரட்டுமான்னு கேட்டேன். இன்னைக்கு ஸ்கூல் முடிச்சுட்டு நான் லேட்டாக தான் வருவேன், ஏன்னா நான் ஒருத்தவங்களை பார்க்க போறேன், நான் போக விட்டுமான்னு என்கிட்ட கேட்டாளா. அப்போ நான் அவகிட்ட போ பட் சேஃபாக இருன்னு சொன்னேன். அப்போ அவ என்கிட்ட ஓகே ஹஸ்பண்ட் அப்படின்னு சொன்னாளா. அப்போ நான் அவகிட்ட ஹஸ்பண்ட் சொன்னாளா. அப்போ நான் அவகிட்ட என்னன்னு கேட்டேன். அதுக்கு அவ இல்லை உங்க கழுத்தில் ஐடி கார்டு இல்லைன்னா. அப்போ நான் அவகிட்ட ஐடி கார்டு தான் இல்லை, பட் நான் ஸ்கூல் கேம்பஸ்குள்ளே தானே இருக்கேன். அதுக்கு அவ இல்லைன்னா மட்டும்னா என்ன. அதுக்கு நான் அவகிட்ட என்ன சொன்ன என்ன சொன்னேன்னு கேட்டேன். ஒன்றும் இல்லை ஒன்றுமே இல்லைன்னா. அப்போ நான் அவகிட்ட ஒரு நாள் உனக்கு என்னை பற்றி தெரியும்னு சொன்னேன். அதுக்கு அவ ஓகே ஓகேன்னா. என்னடி ஓகே ஓகே, ஒரு நாள் என்னை பற்றி நல்லா உனக்கு தெரியும், அன்னைக்கு போதும் மிஸ் ஸ்லோவாக பண்ணுங்கன்னு சொல்லி என்கிட்ட கதற போகிறேன்னு சொன்னேன்னா. அதுக்கு அவ அந்த டேக்காக நான் வெயிட் பண்ணுறேன், ஓகே பட் இப்போ எனக்கு லீடர்ஸ் மீட்டிங் இருக்கு, அது முடிஞ்சதுக்கப்புறம் கெமிஸ்ட்ரி டெஸ்ட் இருக்கு, எங்கள் கெமிஸ்ட்ரி மிஸ் பயங்கர ஸ்ட்ரிக்ட் பாய்ன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவ போனேன். ஈவினிங்காக ஸ்கூல் முடிஞ்சதுக்கப்புறம் சென்ட்ரல் ஸ்கூல் முன்னாடி யாருக்குமே தெரியாமல் மறைஞ்சு நின்றுட்டு இருந்தா. அப்போது அந்த ஸ்கூல் பீப்புள் லீடர் அவங்க ஃப்ரெண்டோட வந்துட்டு இருந்தா. அவங்க யாருக்குமே தெரியாம இவன் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தா. அவங்க யாருக்குமே தெரியாம அந்த எஸ்பிஎல் தனியார வரைக்கும் அவளை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தா. அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் எஸ்பிஎல்ல தனியாக இழுத்துட்டு போய் நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, அவகிட்ட பேசுறதுக்காக தனியாக கூப்பிட்டு போனான். உன் லவ்வரோட உனக்கு என்ன சண்டை, ஏன் அவனை அடிச்சா அப்படின்னு கேட்ட உடனே சென்டென்ஸ் எஸ்பிஎலுக்கு முகத்துல அள்ளு விட்டுருச்சுல்ல, பயங்கர ஷாக்கு. ஆனா ஆதிரா விடல. உன் லவ்வரோட உனக்கு என்ன சண்டை, அவ ஏன் உன்னை அடிச்சா, உனக்கு என்னதான் வேணும்னு கேட்டாளா. அப்போ அவ எல்லா ஹீரோன்னு சொல்ற மாதிரி நீ தான் வேணும்னா. என்னது நான் வேணுமா, ஏம்மா எனக்கு ஆல்ரெடி லவ்வர் இருக்குமா, அவங்களுக்கு மட்டும் தெரிஞ்சது என்ன எதுவும் பண்ண மாட்டாங்க, உன்னை தான் போட்டு தள்ளுவாங்க, என்ன நீ தான் வேணும்னா அப்படி இல்லை, நான் என் ஸ்கூலுக்கு எஸ்பிஎல் தான், ஆனா அங்க இருக்கிற ஒரு கழுது என்னை மதிக்க மாட்டேதுன்னு சொன்னா. அது கேட்ட ஆதிரா ஏன் மதிக்க மாட்டுது என்ன ஆச்சுன்னு கேட்ட உடனே கழுது எதுக்கு உனக்கு மதிக்கணும், ஓ கழுது எதுக்கு மதிக்க மாட்டேது, ஏன் அந்த கழுதை ஒன்று மதிக்க மாட்டேது, சி ஏன் அந்த ஸ்டூடெண்ட் ஒன்று மதிக்க மாட்டாங்க, என்ன ஆச்சுன்னு கேட்டாளா. அதுக்கு அவ இல்லை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல ஸ்கூலோட ஹெச்எம் அடிச்சிட்டாங்க, எல்லாரும் அதை பார்த்ததால அதுக்கப்புறம் என்ன யாரும் மதிக்க மாட்டாங்கன்னு சொன்ன உடனே நான் அவகிட்ட நீ என்ன தப்பு பண்ணேன்னு கேட்டேன். அதுக்கு ஆதிரா நீ என்ன தப்பு பண்ணேன்னு கேட்டாளா. அதுக்கு எவ்வளோ நான் எதுவும் தப்பு பண்ணல, இது ஜஸ்ட் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், நீ ஒரு சேலஞ்சர் தானே, நீ ஒரு சேலஞ்சர் தானேன்னு கேட்டா. அதுக்கு எவ்வளோ அதுக்கு ஆமா அதுக்கு இல்லை நீ ஒரு சேலஞ்சர் சொன்ன உனக்கு சேலஞ்ச் பண்ற எங்க ஹெச்எம் நீ அடிக்கிறியான்னு கேட்டாளா. அதுக்கு ஆதிராவோ ஏய் நீ என்ன பண்ற தெரியுமா, என்னை நீ சேலஞ்ச் பண்ணல, என்னை ஜெயிலுக்குள்ள அமுச்சு விட பாக்குற, எத்தனை நாடி உனக்கு இந்த எண்ணம் என்னை ஜெயிலில் பிடிச்சி போறதுக்கு போடின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஆதி போக போனாளா. அப்ப இவளை பிடிச்சி ஆதிரா ஆதிரா அப்படின்னு சொன்ன உடனே ஆதிரால அவளை பார்த்து முறைச்ச உடனே சாரி கேர்ள்ஸ் ஸ்கூல் எஸ்பிஎல் நில்லுங்களேன் அப்படின்னோடனே ஆதிராவோ நின்று நான் அப்படின்னு கேட்டா. இல்லை இல்லைன்னொடனே சரி ஓகே என் ஃப்ரெண்டோட ஆளாக போயிட்ட, நான் உன்னை கேட்பேன் அதுக்கு மட்டும் பதில் சொல்லு அப்படின்னோடனே சரி இதில் யார் டாப்புன்னு கேட்டா. உங்கள் ஃப்ரெண்டு தானோடனே ஓஹோ அப்போ நீ பொம்பளை பிள்ளையா, நான் பொம்பளை பிள்ளைகிட்டலாம் பேசுறதில்ல நான் போகிறேன், நான் பொம்பளை பிள்ளைகிட்டலாம் பேசுறதில்ல நான் கிளம்புறேன் சொல்லிட்டு ஆதிரா அங்கேருந்து போக போனாலா. கேர்ள்ஸ் ஸ்கூல் எஸ்பிஎல் எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்கிறீங்க, எங்கே போகிறீங்கன்னு கேட்டாளா. எஸ்பிஎல் எஸ்பிஎல்னு சொல்லி மனசை கரைச்சிட்டியம்மா, சரி இப்போ என்ன ஹெல்ப் தானே வேணும், அதுக்கு போய் அடிக்கலாம் தேவையில்ல, ரெண்டு இம்பார்ட்டண்டான விஷயம் சொல்கிறேன், அதை நீ பண்ணினா, அந்த ரெண்டு முக்கியமான விஷயத்தையும் நீ பண்ணினா தொலைஞ்சு போனோட இமேஜ் கண்டிப்பாக திரும்ப வரும். ஸோ எல்லாரும் உன்னை பார்த்து பயப்படுவாங்க. என்ன பண்ணுறியான்னு கேட்டாளா. அதுக்கு இவ்வளோ நான் பண்ணுறேன் என்னன்னு சொல்லுங்கன்னு கேட்டாளா. அதுக்கு ஆதிரா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ட்ரஸ்ட், ரெண்டாவது பாயிண்ட் பயம். எல்லாம் எஸ்பிஎல் ஃபர்ஸ்ட் விஷயம் என்னென்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் இதில் ரெண்டு பாயிண்ட் இருக்குது, அது ரெண்டு பாயிண்ட்டும் நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் மரியாதை, ட்ரஸ்ட். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ட்ரஸ்ட். எல்லாரும் உன்னை நம்பணும். ஹெச்எம்மே அடிச்சிட்டாங்க, ஏதோ தப்பு பண்ணாதே அடிச்சிருப்பாங்க, கண்டிப்பாக இவ பண்ணியிருப்பா, திமிர் பிடிச்சவன்னு சொல்லி உன் மேலே இருக்கிற ட்ரஸ்ட் போயிருக்கும். ஸோ இப்போ இந்த ஷார்ட் டைமில் உன்னால் நம்பிக்கையை சம்பாதிக்க முடியாது. ஸோ ஃபர்ஸ்ட் ட்ரஸ்ட்டை நம்ம தூக்கி போட்டுருவோம். ரெண்டாவது ஃபியர், பயம். எஸ்பிஎல் மட்டும் வந்தால் நம்ம செத்தோன்ற பயம் வரணும். ஸோ பயமுறுத்து, எப்படி பயமுறுத்துதுன்னு சென்டென்ஸ் எஸ்பிஎல் கேட்டாளா. அதுக்கு ஆதி சுற்றி பார்த்துட்டு, ஏய் அது உன் ஸ்கூல் கேர்ள் தானே, ஏய் அந்த பொண்ணு உன் ஸ்கூல் தானேன்னு கேட்டா, ஏய் அந்த பொண்ணு உன் ஸ்கூல் தானேன்னு கேட்டா. அதுக்கு இவ்வளோ ஸ்கூல் யூனிஃபார்மே பார்த்தாலும் தெரியல, அது எங்கள் ஸ்கூல் பொண்ணு தான். அது சரி இந்த நேரத்தில் இவன் என்னங்க நிற்கிறா, இவளுக்கு 4:30 மணிக்கு ஸ்கூல் விட்டுருவாங்களே, 6 மணி வரைக்கும் இங்கே என்ன பண்ணுறேன்னு கேட்டாளா. அதுக்கு ஆதிரவா என்கிட்ட வந்து கேளு, அவன் பாய் ஃப்ரெண்ட் இல்லை, அதான் வர சொல்லி முத்தாக்கு வாங்கிறதுக்கு நிற்கிறேன், போ அந்த பொண்ணு அடின்னு சொல்லி ஆதிராவை அமுச்சு விட்டா. தென் நானே சென்டென்ஸ் எஸ்பிஎல் போய் அந்த பொண்ணுக்கிட்ட நீ எங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டா. அதுக்கு அந்த பொண்ணு அவளை சுத்தமாக மதிக்காமலே அமைதியாக நின்றுட்டு இருந்தது. இதை பார்த்த ஆதிக்கு இவ சொல்றது உண்மையிலே உண்மைதான் போல, இவ சொல்றது உண்மைதான் போல, நோ ஒன் ரெஸ்பெக்ட் ஹர் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது நீ இந்த நேரத்துல இங்க என்ன பண்றேன்னு சொல்லி சென்டென்ஸ் எஸ்பிஎல் கேட்டாளா. அப்பவுமே அந்த பொண்ணு அமைதியா இருந்தது. டக்குன்னு அவ கையை பிடிச்சி தர தர தரன்னு ஸ்கூலுக்கு இழுத்துட்டு போனான். ஸ்கூலுக்கு இழுத்துட்டு போய் அவ ஐடி கார்டு பிடிங்கி செக் பண்ணிட்டு அவ கிளாஸ் அட்டனன்ஸ் எடுத்து அவ பேரண்ட்ஸ் கால் பண்ணி உடனே அவ பேரண்ட்ஸ் கால் பண்ணி அவ இங்கே தான் இருக்கேன்னு சொன்னா. அப்போ அதே சேம் டைம் அங்கே ஹெச்எம் வந்தாங்களா. அப்போ அந்த குட்டி பொண்ணோட அப்போ அந்த கேர்ளோட அப்போ அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப thank you சொல்லிட்டு அங்கேருந்து போக போனாங்க. அப்போ இவ்வளோ இவ இந்நேரத்துக்கு அந்த இடத்துல என்ன பண்ணிட்டு இருந்தா, இந்த நேரத்தில் இவங்க என்ன பண்ணிட்டு இருந்தா, அந்த இடம் ரொம்ப மோசமான இடம், என்னாச்சுன்னு கேட்ட உடனே அதுக்கு அவங்களோ ஒன்றும் இல்லைம்மா எங்கள் கூட சண்டை அதான் கோச்சிட்டு ஓடி வந்துட்டா, ரொம்ப தேங்க்யூம்மா சொல்லிட்டு அவங்க எங்கேருந்து போனாங்களா. அப்போ ஹெச்எம் பார்த்துட்டு இப்போதான் ஒரு கரெக்டான எஸ்பிஎல்லாம் நீ நடந்துக்கிறதுன்னு சொல்லிட்டு அவளை கங்க்ராட்ஸ் பண்ணிட்டு அங்கேருந்து அவங்க போனாங்க. அவளுமே வெளியே வந்தா. பாதிரா என்னாச்சு அந்த பொண்ணுக்குன்னு கேட்டாளா. அப்போ சென்டென்ஸ் எஸ்பிஎலோ ஒன்றும் இல்லை, பார்த்தா அடிச்சிட்டாங்களாம் அதான் ஓடி வந்துருச்சு. அது கேட்ட ஆதிராவோ அப்படிலாம் நம்மளாம் ஓடி போனோம்னா நிமிஷத்துக்கு நிமிஷம் தான் ஓடி போகணும் அப்படின்னு சொன்ன உடனே சென்டென்ஸ் எஸ்பிஎலோ ஆமாம் எஸ்பிஎல், நீங்கள் சொல்கிறதும் கரெக்ட் தான், இந்த காலத்து பிள்ளைங்கள சரியில்லை. ஏய் நம்ம என்ன பூமர் மாதிரி சொல்லிட்டு இருக்கோம், வாங்க போலான்னு சொல்லி ஆதிரா கூட்டாளா. அதுக்கு ஆதிரா ஓகே, நீங்கள் இழந்தவங்களோட ரெப்புடேஷன் உங்களுக்கு திரும்ப வந்துருச்சு, உங்கள் மேலே பயம் மட்டும் இல்லை ட்ரஸ்ட்டும் வந்துருச்சு, வந்த வேலை முடிஞ்சிருச்சு, என் ஆள் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவ வீட்டுக்கு வந்த சொன்ன நேரத்தோட ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஸோ நான் அவளுக்கு ஹேண்ட் பாக்ஸில் தோசை மட்டும் சுட்டு வச்சுட்டு அங்கனே படுத்து தூங்கிட்டேன். அவளும் வந்து சாப்பாடு சாப்பிட்டு என்னை தூக்கிட்டு போய் பெட்டில் படுக்க வச்சு எனக்கு போத்தி விட்டுட்டு என் பக்கத்தில் கட்டி பிடிச்சிட்டு தூங்கினான். மார்னிங் வேக்கப் ஆகி, ஹேய் நீ எப்போ தாண்டி வந்தேன்னு கேட்டேன். அதுக்கு அவ நடந்த எல்லாத்தையும் சொல்லி இதெல்லாம் அங்கே நடந்துச்சுன்னா. இப்போ நான் நைட்டு ஹீரோயிஸாலும் காட்டிருக்க போல என்ன. அதுக்கு அவ ஏதோ என்னால் முடிஞ்சுது, சரி வாங்க சீக்கிரம் வாங்க, ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லி என்னை கூப்பிட்டு போனான். நான் அவகிட்ட உன் கூட என்னால் வர முடியாது, நான் லேப் போகணும் பாயின்னு சொல்லிட்டு நான் ஸ்கூலுக்கு போனேன். அவளோ என் கூடவே வந்து இங்க வாங்க இங்க வாங்கன்னு சொல்லி லேப்லேருந்து ஜன்னல் வழியா சர்ச்சை காட்டினான். சர்ச் பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தா சென்டான் ஸ்கூல் எஸ்பிஎல் வந்து அப்போ வினோவை மீட் பண்ணா அவங்க என்ன பேசிக்கிட்டாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆக்சுவலி இந்த இடத்துல நான் ஒன்று சொல்லணும், எஸ்பிஎல்லும் வினோவும் லவ்வர்னு சொல்லி அவங்ககிட்ட சொல்லலை. பட் மற்ற விஷயத்தெல்லாம் இல்லைன்ட்டு சொன்னான். அது ஏன்னா எனக்கு சர்ப்ரைஸாக இருக்கணுமா. வினோ அந்த எஸ்பிஎல்ல கூப்பிட்டுட்டு, வினோ சென்டென்ஸ் எஸ்பிஎல்ல கூப்பிட்டுட்டு சர்ச்சுக்கு பின்னாடி போனாங்களா. பாதிரா என்கிட்ட வாங்க போலான்னு சொல்லி சர்ச்சில் மரத்துக்கு பின்னாடி என்னை மரத்துக்கு சொன்னான். இப்போ சென்டென்ஸ் எஸ்பிஎல் காலில் வினோ விழுந்து, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், நான் உன்னை அடிச்சிருக்கூடாது மன்னிச்சிருன்னு சொல்லி காலில் விழுந்தால. அவ சென்டென்ஸ் எஸ்பிஎலோ இல்லை நான் பண்ணதான் தப்பு, நான் தான் கொஞ்சம் ஓவரா போயிட்டேன், உன் ஃப்ரெண்டு ரொம்ப நல்லவங்க தான், லவ் யூன்னு சொல்லி வினோவுக்கு ஒரு லிப் கிஸ் கொடுத்தா. அதை பார்த்த உடனே ஐயோ பக்கத்துல இருக்கிற என்ன முறைப்பாளேன்னு சொல்லி நான் அவளை பார்த்தேனா. அப்போ ஆதிரா என்னை ஒரு லுக்கு விட்டுட்டு அவ ஸ்கூலுக்கு போனான். அதுக்கப்புறம் நான் அவளை நல்லா படிக்க சொன்னேன். ஏன்னா கிட்டத்தட்ட ஆஃப் இயர் முடிஞ்சிருச்சு, இன்னும் ஆஃப் தான் இருக்கு. ஸோ அவளோ நான் சொன்னதை கேட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்க ஆரம்பிச்சேன். ஒரு நாள் சண்டே ஆதி படுத்து தூங்கிட்டு இருந்தா. இப்போ வினோ ஆதி வந்து உசுப்பிட்டு இருந்தாள். அதுக்கு ஆதிரா என்னடி எனக்கு தூக்கம் வருது, கெமிஸ்ட்ரி மிஸ் சர்ச்சுக்கு போயிருக்கான், எனக்கு தூக்கம் வருது, எனக்கு தூங்க விடுன்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கு வினோவோ உடனே வா, ஓ வண்டி எடு, நம்ம ஒரு இடத்துக்கு போகணும்னு சொன்னாலா. அதுக்கு அவளோ தே வரேன்னு சொல்லிட்டு மூஞ்சி மட்டும் கழுவிட்டு குளிக்காம கூட வினோ ஆதி எழுத்துட்டு போனா. ஏய் எங்கடி போறோன்னு கேட்டாளா. அதுக்கு வினோவோ சர்ச்சுக்கு போறோன்னு சொன்னா. எது நம்ம ஸ்கூல்ல இருக்க அந்த ஓட சர்ச்சுக்கான்னு கேட்டா. அதுக்கு அவ அங்கெல்லாம் இல்லை, யாழ் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கல சர்ச், அங்கே போறேன்னு சொன்னா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு போனாளா. அங்கே போனா நம்ம சென்டர்ஸ் எஸ்பியில் அதாங்க நம்ம வினோட ஆளு, இவ்வளோ லேட்டாக வருவீங்க சீக்கிரம் வாங்கன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரையும் சர்ச்சுக்குள்ள எடுத்துட்டு வந்தா. சர்ச்சுக்குள்ள எதையோ பார்த்து ஆதிரா பயங்கரமா ஷாக் ஆனா. ஏய் இவ எதுக்கு ஷாக் ஆறான்னு சொல்லி வினோட ஆளு அதான் நம்ம சென்டென்ஸ் எஸ்பிஎல் கேட்டாங்களா. அதுக்கு இவ்வளோ இல்லை நான் இப்படி உங்களை பார்த்ததே இல்லை, இவங்களுக்கு கிட்டார்லாம் ப்ளே பண்ண தெரியுமான்னு ஆதிரா கேட்டாளா. அதுக்கு சென்டென்ஸ் எஸ்பிஎலோ ஹே சண்டே சண்டே தவறாம உங்க கெமிஸ்ட்ரி மிஸ் தான் எங்கள் சர்ச்சில் கிட்டார் ப்ளே பண்ணுவாங்க, அது மட்டும் இல்லாமல் இவங்களை எப்பவுமே சர்ச்சுகள் தான் சொல்லுவாங்க.
இது மட்டும் இல்லாமல் அவங்க எப்பவுமே இந்த சர்ச்சுக்கு தான் வருவாங்கன்னு சொன்னா. இப்போ நாங்களாம் பேசிகிட்டு இருக்கும்போது இன்னைக்கு நம்ம சர்ச் இன்னைக்கு லூனா ஜோஸ்பின் எல்சா லேண்ட்ஃபோர்ட்டோட 24th birthday, எல்லாரும் அவளுக்காக ப்ரே பண்ணுங்கன்னு சொல்லி ஃபாதரோ மைக்கில் அனௌன்ஸ் பண்ண உடனே ஒரு ஒயிட் கலர் கவுனில் கோல்டன் கலர் க்ரௌன் வச்சுட்டு நடந்து வந்து நடுவில் என்ன, ஆக்சுவலி என் பேர் லூனா ஜோஸ்பின் எல்சா லேண்ட்ஃபோர்ட். ஆக்சுவலி ஆதிக்கு லேண்ட்ஃபோர்ட்டுன்ற என்னோட சர் நேம் சரியாக காதில் விழல. லூனா ஜோஸ்பின் எல்சா மட்டும் தான் விழுந்திருக்கு போல. இந்த இடத்த நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. என்னன்றதை நம்ம வரப்போகிற எபிசோடில் தெரிஞ்சுக்கலாம். ஏன் அதை நான் நோட் பண்ணிக்க சொல்கிறேன்றதை வரப்போகிற எபிசோடில் தெரிஞ்சுக்கலாம். என்னை பார்த்த ஆதிரா ஸ்டன் ஆகி போய், கெமிஸ்ட்ரி மிஸ் நேம் லூனாவா? லூனா ஜோஸ்பின் எல்சா, இது என்ன தனித்தனியாக இருக்கு, இப்போ நான் அவங்களை எப்படி கூப்பிடுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது கெமிஸ்ட்ரி மிஸ் வந்து நானும் அவ பக்கத்தில் போய் உனக்கு எப்படி வேணா கூப்பிடு, லூனான்னு கூப்பிட தோணுதா லூனான்னு கூப்பிடு, எல்சான்னு கூப்பிட தோணுச்சுன்னா எல்சான்னு கூப்பிடு, ஜோனு கூப்பிட தோணுதா ஜோன் கூட சொல்லுனாங்க. ஆதிரா என்கிட்ட இது எல்லாத்தையும் விட கெமிஸ்ட்ரி மிஸ்ன்றது தான் செக்ஸியாக இருக்கு, அதுவே கண்டினியூ பண்ணுறோம் கெமிஸ்ட்ரி மிஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு என் பக்கம் நெருங்கினால நான் இங்கவே வெயிட் பண்ணு, சர்ச் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒன்றா அப்பார்ட்மெண்ட் போகலான்னு சொன்னேன். அப்போ என்கிட்ட இல்லை அம்மா வீட்டுக்கு வர சொல்லியிருந்தாங்க, நான் என்னன்னு கேட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு டேரெக்டாக என் அம்மாவை பார்க்க போனா அவங்க அம்மா கிட்ட அம்மா நான் கிட்ட ஒன்று சொல்லணும்னு கேட்டா. அதுக்கு அவங்க அம்மாவோ என்னன்னு கேட்டாங்களா. அதுக்கு அவங்க அம்மா கிட்ட இல்லைம்மா இது நீ எப்படி எடுத்துப்பேன்னு எனக்கு தெரியல, பட் நான் இதை உங்ககிட்ட சொல்லியே ஆகணும்னு சொன்னோடனே என்னன்னு கேட்டாங்களா அவங்க அம்மா. இல்லைம்மா கெமிஸ்ட்ரி மிஸ் சொன்னோடனே இல்லை நான் கெமிஸ்ட்ரி மிஸ் லவ் பண்ணுறேன், எனக்கு அவங்க ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னேன். அது கேட்ட அம்மா தெரியுமே, இது எப்போ நீ என்கிட்ட வந்து சொல்லுவேன்டா நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு வழியா இப்பயாவது அம்மா கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. என்கிட்ட சொன்ன மாதிரி உன் அக்கா கிட்டேயோ உன் அண்ணன் கிட்டேயோ போயிடாத, இந்த விஷயம் ஆல்ரெடி நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், அவங்க மேலே செம்ம கோவத்துல இருக்க, அப்புறம் நான் அவங்க வீட்டுக்கு சேர்த்துக்கூடாதுன்னு சொல்லிட்டேன், என்னையும் உங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். எனக்கு ஒரு புள்ள முக்கியமா ரெண்டு புள்ள முக்கியமான்னு கேட்டா எனக்கு அவங்க தான் முக்கியம். நீ அவ்வளோ சீக்கிரம் தடுமாறி போகிற புள்ள கிடையாது, ஆனால் நான் இல்லைன்னா அது ரெண்டும் தடுமாறிட்டோம். நீ பிடிச்சிக்கிறதுக்கு அங்கே ஒரு பக்கத்தில் பெரிய தூணே இருக்கு, ஆனால் இவங்களுக்கு நான் ஒரு கட்டுமரமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ஆதிரா அவங்க அம்மா கிட்ட எனக்கு புரியுதுமா, இனிமேல் நான் உங்களை வந்து பார்க்க முடியாது, உங்ககிட்ட பேச முடியாது, உங்க மடியில சாஞ்சிக்க முடியாது, பட் எப்பவுமே என் அம்மா நீங்கள் தான். ஒரு நாள் இந்த நிலை எல்லாம் மாறும், அப்போ நான் உங்களை வந்து பார்க்குறேன். இதுக்கு அர்த்தம் நீங்கள் எனக்கு முக்கியன்றது இல்லைம்மா, எனக்கு அவ முக்கியம். நீங்கள் என்னைக்கு பேசலனா நாளைக்கு பேசுகிற மாதிரி ஒரு சூழல் வரும். ஆனால் இன்னைக்கு உங்களை நான் மிஸ் பண்ணிட்டேன்னா நாளைக்கு அவங்க எனக்கு கிடைப்பாங்களான்றது டவுட். இனிமே நான் அவங்கள டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். நீங்களா என்னை தேடி வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். நான் கிளம்புறமான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பாய் சொல்லிட்டு, மா ஆனான்னு சொன்னியே என்ன ஆனான்னு கேட்டேன். இல்லை நீ அவங்கள லவ் பண்ணுற ஓகே, அவங்க கூடயே உன் லைஃப் ஸ்பெண்ட் பண்ணுற ஓகே, பட் அட்லீஸ்ட் ஒரு குழந்தையாவது அடாப்ட் பண்ணிக்கிங்களான்னு கேட்டாங்க. அதுக்கு ஆதிராவோ ஓகேமான்னு சொல்லிட்டு அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்தா. ஆக்சுவலி அவ வரத்துக்கு முன்னாடி நான் அங்கே இருந்தேன். ஆதிரா என்கிட்ட வந்து மிஸ் உங்ககிட்ட கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட எதுவும் இல்லை ஆனான்னு சொல்லி என் முன்னாடி மண்டி போட்டு இப்போ சொல்கிறேன் மிஸ், இந்த நிமிஷத்துலேருந்து இந்த நொடியிலேருந்து எனக்கு எல்லாமே நீங்கள் தான், நீங்கள் மட்டும் என் லைஃப்பில் என்கிட்ட வந்து இப்போ உனக்கு அப்பா வேணும், இப்போது என் லைஃப்பில் ஒருத்தவங்க வந்து இப்போ காட் கீழே இறங்கி வந்து உனக்கு அம்மா முக்கியமா, உன் அக்கா முக்கியமா, உன் அண்ணா முக்கியமான்னு கேட்டா எனக்கு இவங்க யாருமே வேண்டாம், எனக்கு என் கெமிஸ்ட்ரி மிஸ் மட்டும் இருந்தால் போதும்னு சொல்லுவேன். இப்போத்துலேருந்து இந்த நிமிஷத்துலேருந்து எனக்கு எல்லாமே நீங்கள் தான், நீங்கள் மட்டும்தான். எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த ஒரு நேரத்துலையும் நீங்கள் எனக்கு வேண்டான்னு சொன்னாலும் ப்ளீஸ் என்னை விட்டு தயவு செஞ்சு போயிடுன்னு சொன்னாலும் நான் அவங்கள விட்டு போக மாட்டேன். எனக்கு நீ வேண்டாம், என்னை விட்டு போ அப்படின்னு சொன்னால் நான் போக மாட்டேன். ஆனால் என் மேலே லவ் இல்லைன்னு சொன்னால் அடுத்த நிமிஷம் நான் அவங்ககிட்ட இருக்க மாட்டேன். நம்ம லவ் நமக்குள்ளே இருக்கிற வரைக்கும் நான் அவங்க கூட இருப்பேன். உங்களை விட்டு என்னைக்கு போக மாட்டேன், எப்பவுமே உங்களை விட்டு போக மாட்டேன். நீங்கள் தான் எனக்கு எல்லாம். I love you chemistry மிஸ்ன்னு சொல்லி ஒரு ரிங் எடுத்து அவங்க விரல போட்டு விட்டா. ஆக்சுவலி இது பெரிய கிஃப்ட் இல்லை ஆனான்னு சொன்னால. அப்போ நான் அவகிட்ட எனக்கு இதெல்லாம் தேவையில்ல, எனக்கு நீயே ஒரு கிஃப்ட் தாண்டி, இதுக்கு மேலே ஒரு கிஃப்ட் எனக்கு தேவையா? நீ இதெல்லாம் சொன்னாதான் எனக்கு தெரியும். எங்கடி போவேன் என்னை விட்டு? என்னை விட்டு உன்னால இருக்க முடியுமா? இல்லை நான் தான் உன்னை போக விட்டுருவேனா? என்னால் நீ இல்லாமல் இருக்க முடியாது, என்னால் நீ இல்லாமல் வாழவே முடியாது, லவ் யூன்னு சொல்லி நான் ஃபோர்ஹெட்ல கிஸ் பண்ணேன். அப்போ ஆதிரா அவ்வளோதான்ற மாதிரி என்னை பார்த்தால. நானும் அவகிட்ட ஆமான்னு சொன்னேன். அதே சேம் டைம் யாரோ கதவை தட்டுற சவுண்ட் கேட்டுச்சு. அப்போ என் அக்கா கதவை ஓப்பன் பண்ணிக்கிட்டு உள்ளே வந்து, எல்சா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, நீ ஆதிரா லவ் பண்ணு, யாரை வேணா லவ், ஆனால் பப்ளிக்ல இப்படி எக்ஸ்போஸ் பண்ணுவேன், உனக்கு ஆதிராவை பிடிச்சிருக்கு இப்போ இல்லை, நீ ஃபர்ஸ்ட் டைம் அவளை பார்த்தியே அப்போவே எனக்கு தெரிஞ்சு போச்சு இது எது வரைக்கும் போகுது, நீ எப்படி அவளை இம்ப்ரெஸ் பண்ணுறன்ற, நீ எப்படி அவளை இம்ப்ரெஸ் பண்ணுவேன்னு நான் வெயிட் பண்ணி பார்த்தேன். பட் என் தங்கச்சி அது எப்படி இம்ப்ரெஸ் பண்ணாமல் இருப்பா? இப்போ தட்டின தூக்குன, இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்குள்ளே இருக்கீங்க. ஆனால் இது நம்ம பிரதர்ஸ்க்கு தெரிய விட்டுட்டியே, அவங்க உன் மேலே கோவமாக இருக்காங்க. உன் மேலன்றதை விட ஆதிரா மேலே பயங்கர கோவத்தில் இருக்காங்க. அடுத்தது பப்ளிக்ஸ் நெருங்கிக்கிட்டு இருக்கு, அடுத்தது பப்ளிக் எக்ஸாம் நெருங்கிட்டு இருக்கு. அவனுங்களோ ஆதிரா மேலே வெறி பிடிச்சி போன கோவத்தில் இருக்கானுங்க. எக்ஸாம் வரைக்கும் ஆதிராவை பத்திரமா பார்த்துக்கோ, அதுக்கப்புறம் என்ன நடக்குன்றதை பார்த்துக்கலாம், இவளை பத்திரமா பார்த்துக்கன்னு சொல்லி அவளோ என்னையே பார்த்துட்டு இருந்தா. என் அக்காவோ அங்கேருந்து போனா. அப்போ ஆதிரா பயத்தோட என்னை பார்த்தாளா. அப்போ நான் பக்கத்தில் போய் நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன்னு சொன்ன போனேன். நானே தான் அவளை எக்ஸாம் கூப்பிட்டு போனேன், நானே தான் அவளை எக்ஸாம்லேருந்து கூப்பிட்டு வந்து விட்டேன். எக்ஸாம் முடிச்ச உடனே நான் அவகிட்ட காலேஜ் ரீஓப்பன் எப்போவோ அப்போ தான் நீங்கள் வரணும், இந்தா இந்த பிளேஸ்க்கு நீ போன்னு சொல்லி நான் அவகிட்ட ஒரு டிக்கெட் கொடுத்தேன். அப்போது அவ என்கிட்ட இந்த இடம் உங்கள் பிரதர்ஸ்க்கு தெரியாதான்னு கேட்டா. நான் அவகிட்ட தெரியாதுன்னு சொன்னேன்னா அதுக்கு அவ அவங்க எல்லாம் உங்கள் பிரதர்ஸ், அவங்கள பற்றி அவங்களுக்கு நல்லாவே தெரியும், ஆக்சுவலி நான் 2 month ஒரு கோர்ஸ் பண்ண போகிறேன் பாயின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டா. தென் ரிசல்ட்டும் வந்து ரிசல்ட்டில் ஆதியோ 92% எடுத்து வச்சிருந்தேன். அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நான் எதிர்பார்த்த மாதிரி கெமிஸ்ட்ரியில் சென்டம் எடுத்து வச்சிருந்தா. I'm so proud of her. அந்த சப்ஜெக்ட்லாம் குட் மார்க்ஸ். ஸோ அவள் கேட்ட மாதிரியே அவங்க அம்மா ஆசைப்பட்ட மாதிரி ஒரு நல்ல காலேஜில் சீட் கிடச்சி அவளோ போய் ஜாயின் பண்ணா. ஃபர்ஸ்ட் டே அவள் கையை பிடிச்சி, இந்த காலேஜ் டேஸ் ரொம்ப முக்கியமானது தான், ஸ்டடீஸ் ரொம்ப முக்கியம்தான், பட் அவன் மட்டும் அதை விட ரொம்ப முக்கியம். நல்லா படி, ஹார்ட் ஒர்க் பண்ணு. அதே சேம் டைம் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு மூமெண்ட்ஸையும் என்ஜாய் பண்ணி வாழ் போன்னு சொல்லி சொன்னேன்னா, அப்போ அவங்கிட்ட மிஸ் அம்மா கிட்ட சொல்லிட்டேன் காலேஜும் இங்கேருந்து நான் போவேன்னு கேட்டா. அதுக்கு நான் அவகிட்ட போயேன்னு. நாவலோ காலேஜ் போனா ஒரு நாள் ஆதிரா என்கிட்ட, கெமிஸ்ட்ரி மிஸ் நான் அவங்கள ஸ்கூலில் ட்ராப் பண்ணட்டுமா, நான் அவங்கள ஸ்கூலில் ட்ராப் பண்ணிட்டு காலேஜ் போட்டுமா, போகிற வழி தானேன்னு கேட்டா. அதுக்கு நான் அவகிட்ட வேண்டாம், யாராவது பார்த்துட்டா என்ன ஆகுதுன்னு கேட்டேன். அதுக்கு அவ்வளோ நான் அவனும் ஸ்கூலுக்கு ட்ராப் பண்ண போகிறேன்னு சொல்லி ஸ்கூலை விட்டு தள்ளி அந்த பிளைண்ட் பிளேஸ் இருக்குல்ல அந்த பிளேஸில் ட்ராப் பண்ணிட்டு போகிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் வாக் பண்ணிவிட்டு ஸ்கூலுக்கு போயிடுங்களேன்னா. நான் அவகிட்ட இல்லடி வேண்டாம். அப்போ please please miss, please chemistry miss, please chemistry miss அப்படின்னு உடனே ஓகே ஓகே நான் ஒத்துக்கிறேன்னு. என்ன அதுக்கப்புறம் அவள் தான் தொடர்ந்து இந்த ஸ்கூலில் ட்ராப் பண்ணிவிட்டு அவள் காலேஜ் போவா. ஆக்சுவலி ஆதிரா காலேஜ் போனதுக்கப்புறம் நிறையவா மாறிட்டா. ஸ்கூலில் பிள்ளை எப்போவுமே என்னை சுற்றிட்டே இருப்பாள். ஸ்கூலில் என்னையே சுற்றிட்டு வந்தவ, ஸ்கூலில் என்னையே சுற்றிட்டு இருந்தவ காலேஜ் போனதுக்கப்புறம் மாறிட்டா. புது புது ஃப்ரெண்ட்ஸ், நிறைய கான்டாக்ட்னு. ஆக்சுவலி அது உண்மை, அவள் எப்பவும் மேலே என் மேலே பாசமாக தான் இருக்கா. ஆனால் நான் தான் அவளை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஸ்கூலில் இருக்கும்போது என் கூடவே இருப்பாள், நான் அவளை பார்த்துக்கிட்டே இருப்பேன். 11th படிக்கும்போது ஒரு டேக்கு ஒரு கிளாஸ் 45 நிமிஷம் என் கூட தான் இருப்பாள். அதுக்கப்புறம் அப்பப்போ அவளை நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன், பேசிக்கிட்டே இருப்பேன். 12th நான் அவள் கிளாஸ் டீச்சர், அடிக்கடி அவள் கூட கான்டாக்டில் தான் இருப்பேன். பட் காலேஜ் காலையில் அவளை பார்த்துட்டு ஸ்கூலுக்கு வந்தேன், சாயங்காலம் ஸ்கூல் முடிஞ்சு தான் போய் அவளை நான் பார்க்குறேன். ஸோ அதனால தான் அவளை ரொம்ப மிஸ் பண்ணுற போல். Aadhira, I miss you so much. Aadhira, I miss யூடின்னு. ஒரு நாள் வினோ ஆதிரா கூட பேசிட்டு வந்துட்டு இருந்தாள். அப்போ நான் வினோ கிட்ட, ஏ வினோ, என்ன ஆதிரா கூட நடந்து வந்துட்டு இருக்க, ரெண்டு பேரும் ஒரே காலேஜான்னு கேட்டேன். அதுக்கு ஆதிராவோ, என்ன மிஸ் 1 இயர் முடிய போகுது இப்போதான் தெரியுமா? ஆமாம் மிஸ், நாங்கள் ரெண்டு பேரும் கிளாஸ்மேட்ஸ், பக்கத்து பக்கத்தில் தான் வந்திருக்கோம். என்ன பிரியா கப்புள்ஸ், நீங்கள் க்ரைம் பார்ட்னர்ஸ், நாங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் பார்ட்னர்ஸ்ன்னா. அது கேட்டு என்ன சொன்னீன்னு கேட்டேன்னா, அதுக்கு அவ அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஓகே யார் எனக்கு கால் பண்ணிட்டா, நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வினோ போயிட்டா. அப்போ ஆதிராகிட்ட, அப்போ நான் ஆதிரா கிட்ட, என்ன எப்படி வினோ வந்து ஜாயின் பண்ணா, அவள் தான் படிப்புனாலே ஓடி போயிடுவலன்னா. அதுக்கு ஆதிரா என்கிட்ட, வினோவுக்கு என் கூடவே இருக்கணும், ஸோ அதனால நான் என்ன சூஸ் பண்ணணும் அதை டிபெண்ட் பண்ணி அவள் சூஸ் பண்ணிக்கிட்டா. நல்லா தான் படிக்கிறா அப்படின்னு சொல்லி நான் வீட்டுக்கு போனேன். உன் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸை ஒரு ஐவி ட்ரிப் மாதிரி, உன் ஸ்கூல் உன் கிளாஸ் ஸ்டூடெண்ட்டை ஐவி ட்ரிப் மாதிரி கூப்பிட்டு போயிட்டு வரியான்னு கேட்டாங்களா? அப்போ நான் கிட்ட என்ன சொல்கிறதுன்னு தெரியாம பார்த்துட்டு இருந்தப்போ, வேற எங்கேயும் இல்லை, உன் ஆளோட காலேஜுக்கு தான். அதுக்கு நானும் ஹாப்பி ஆகி கூப்பிட்டு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஆதிராக்கு இன்ஃபார்ம் பண்ணாமல் சர்ப்ரைஸாக போகணும்னு நினச்சேன். ஆனால் ஆதிரா அங்கே எனக்காக ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருந்தா. நானும் ஃபர்ஸ்ட் இவங்க எல்லாரையும் சுற்றி காட்டிட்டு அங்கே போகிற ஒரு பொண்ணை பிடிச்சி ஃபர்ஸ்ட் இயர் ஆதிராவை பார்க்கணுன்னு சொன்னேன். அது கேட்டு அவங்களோ, ஓ நம்ம கெமிஸ்ட்ரி தானே, இப்போ தான் ஒரு பொண்ணை தள்ளிட்டு கெமிஸ்ட்ரி லேபுக்குள்ளே போனாங்க, போய் பாருங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போனாளா. என்னது பொண்ணை கூப்பிட்டுட்டு போனாளா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது, ஆமாம் அவர் பொண்ணை எடுத்துட்டு லேப்குள்ளே போயிட்டு இருந்தா, என்ன பண்ணிட்டு இருக்கான்னு நான் கதவை திறந்து பார்த்துருக்கலாம். ஆனால் எனக்குள்ள ஒரு சந்தேகம், இது மட்டும் கப்புள்ஸ்குள்ளே வரவே கூடாது. நான் டவுட் ஆகி ஜன்னல் ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுக்கு அந்த பொண்ணு கட்டி இந்த சாரி களைஞ்சிருக்கு. இவளோ அவனோட முட்டி போட்டுட்டு இருந்தா. அதை பார்த்த உடனே எனக்கு செம்ம கோவம் வந்துச்சு. ஆதி எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாளா, ஆதி என்னை சீட் பண்ணிட்டாளா? ஆதிரா கூட இன்னொரு பொண்ணு பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ கோவம் வந்துச்சு. இவ எப்படி என்ன சீட் பண்ணலாம், நான் இவளுக்கு எவ்வளோ உண்மையா இருந்தேன், ஆதிரா எனக்கு சீட் பண்ணிட்டா, ஆதிரா எனக்கு சீட் பண்ணிட்டான்ற கோவத்தில் நான் ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு போயிட்டு ஸ்கூலில் விட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக அப்பார்ட்மெண்ட் போனேன். ஆதிராவோ காலேஜை முடிச்சுட்டு ரொம்ப கூலாக வந்து, எனக்கு கெமிஸ்ட்ரி மிஸ் சீக்கிரம் வந்துட்டீங்க போல, லவ் யூன்னு சொல்லி என்னை ஹக் பண்ண வந்தாளா. அப்போ நான் அவளை தடுத்து, ஆதிரா என்னை விட்டு தள்ளியே நில்லுன்னா, ஆதிரா என்னை விட்டு தள்ளியே நில்லுன்ன. அதை கேட்ட அவ, ஏன் கெமிஸ்ட்ரி மிஸ் என்னாச்சு, இவனை என்ன கோவம், நான் தப்பு பண்ணிட்டேனான்னு கேட்டேன். அதுக்கு நான் அவகிட்ட, தப்பு பண்ணிட்டியா, எவ்வளோ பெரிய கேவலமான வேலையை பண்ணிட்டு வந்திருக்க, சிம்பிளா தப்பு பண்ணிட்டியான்னு கேட்குற, நல்ல கேவலமான உடம்ப நான் தொட்டதே இல்லை, இப்போ சந்தோஷப்படுறேன்டி உன்னை நான் தொடாம இருந்ததால. ஹேய் வெக்கமா இல்லை, சீ, உன் கூட நான் இவ்வளோ நல்லா உன் கூட இந்த 2 இயர்ஸாக ரிலேஷன்ஷிப்பில் இருந்ததை நினச்சி நான் கேவலப்படுறேன். இப்போ சொல்கிறேன்டி, இந்த நிமிஷம் சொல்கிறேன், நான் உன்னை பிரேக்கப் பண்ணுறேன், எனக்கு வேண்டாம், நம்ம 2 பேருக்கு நடுவில் எதுவும் இல்லை, I'm done with யூன்னு சொல்லிட்டு என் அப்பார்ட்மெண்ட்லேருந்து என் பேக் எடுத்துட்டு வெளியே போக போனேன். ஆதிராவுக்கு அது ஒரு பேர் அதிர்ச்சியாக இருந்துச்சு. ரொம்ப ஷாக் ஆகி போய் என்னைய பார்த்துட்டு இருந்தா. அப்போ நான் கதவை விட்டு வெளில போகும்போது தான் நினச்சேன், இது என்னோட அப்பார்ட்மெண்ட், நான் ஏன் வெளியே போனோம்? நான் டக்குன்னு உள்ளே போய் அவள் ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்து வெளியே தூக்கி கிடச்சி, இது என் வீடு. நான் ஆதிராவை பிடிச்சி ஆதிராவோட கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி நான் கதவை சாத்துறேன். ஆக்சுவலி ஆதிரா என்ன ரியாக்ட் பண்றதுன்னே தெரியாம அமைதியா நான் தள்ளி விட்ட உடனே அங்கவே ரொம்ப நேரம் விழுந்து கிடந்திருக்கு. நான் பயங்கரமான கோவத்துல பாத்ரூம்குள்ள போய் ஷவர் ஆன் பண்ணிட்டு அங்கவே உட்காந்து கதறி கதறி அழ ஆரம்பிச்சேன். நான் ஆதிராவை எவ்வளோ லவ் பண்ணேன், ஆனா அவ எப்படி எனக்கு சீட் பண்ணலாம், நான் எப்படி ஒரு பொண்ணுகிட்ட ஏமாந்தேன், ஏன்னா அவ சீட் பண்ணதை நினைச்சு நான் கதறி கதறி அழ ஆரம்பிச்சேன். இந்த இடத்துல எந்த எபிசோட நான் ஸ்டாப் பண்ணுறேன். அடுத்து நான் எனக்கு பண்ணுறதை நெக்ஸ்ட் எபிசோட பார்த்துக்கலாம். ஓகே சார் ஃபேமிலி, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்ருங்க. Okay sir family, bye.